Hi friends, welcome to our channel Kalams DREAM ACHIEVER. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, SI previous year question paper analyse பார்த்துட்டு நீங்கள் அடுத்தது வந்து எஸ்ஐ கரெக்டாக வந்து இதான் இப்படி தான் படிக்கணும்னு சொல்லிட்டு பிளான் போட்டு படிங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? So SI free test batch and Madras High Court free test batch, அது இல்லாமல் நமக்கு குரூப் 2 ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச், இது எல்லாமே நம்மளோட Telegram சேனலில் போயிட்டுருக்கு. விருப்பம் இருக்கவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம SI previous year question paper part 1 போட்டிருப்போம். அதில் 25 கொஷின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். எங்கெங்கேருந்து வந்திருக்கு, எதை எதை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படிக்கணும் அப்படின்றத பார்த்துருந்தோம். இப்போ வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 26வது கேள்வியிலேருந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ 26வது கேள்வி பார்க்கலாம். பொருளாதாரத்தில் நோபல் பரிசு வென்ற இந்தியர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் அபிஜித் பானர்ஜி. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக வைஸ் தொடர்ந்து ஃபாலோ பண்ணால் தான் ஈஸியாக அடிக்க முடியும். ஓகேங்களா? ஸோ அப்போ நீங்கள் எஸ்ஐக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பான முறையில் டெய்லியும் நியூஸ் பேப்பர் பார்க்கறது ரொம்ப அவசியம். ஓகேங்களா? என்னால் நியூஸ் பேப்பர் பார்க்க முடியலன்றவங்க நியூஸை பாருங்கள். ஓகேங்களா? ஓகே, பார்க்கலாம். அடுத்து அன்னை தெரசா அப்படின்றவங்க நமக்கு அமைதிக்கான நோபல் பரிசு வாங்கினவங்க. கைலாஸ் சத்யார்த்தி அவர்கள் 2014 மலாலா அவர்களோட பகிர்ந்து அளிக்கப்பட்டிருக்கும் நோபல் பரிசு அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ இது நமக்கு 6ல் கொடுத்துருப்பாங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா, அன்னை தெரசாவிற்கு எந்த ஆண்டு இந்த விருது நோபல் பரிசு வந்து வழங்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த கேள்வி, கீழ்வனவற்றுள் எது வந்து நேர்முக வரின்னு கேட்டிருப்பாங்க. அதாவது எது டைரக்ட் டேக்ஸ் அப்படின்னா ஆன்சர் வந்து இன்கம் டேக்ஸ். ஓகேங்களா? அதாவது வருமான வரி. என்ன அப்படின்னா இன்டைரக்ட் டேக்ஸ்க்கும் டைரக்ட் டேக்ஸ்க்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான் இருக்கும். இன்டைரக்ட் டேக்ஸ்ன்றது நம்ம வாங்கினதை வந்து இன்னொருத்தட்ட மாற்றி விட்டுற முடியும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஜிஎஸ்டி நம்ம மேலே வந்து ஒரு இப்போ கடைக்காரர் ஒரு திங்ஸ் வாங்குறாரு அப்படின்னா அவருக்கு ஜிஎஸ்டி போகிறாங்கன்னா அதே ஜிஎஸ்டி அவர் அவங்கக்கிட்ட வாங்குற பொருள் வாங்க வருவாங்கல்ல நுகர்வோர்கள், அவங்கள்ட்ட வந்து வசூல் பண்ணிக்க முடியும். ஆனால் இந்த இது வந்து நேர்முக வரி அப்படின்றத அப்படி மாற்றி விட முடியாது. ஓகேங்களா? ஸோ இப்போ என் மேலே சுமத்துறாங்கன்னா நான் தான் கட்டியாகணும், அதை வேறு யார்கிட்ட வந்து என்னால் வசூல் பண்ண முடியாது. ஓகேங்களா? ஸோ அது மாதிரி தான் அதுதான் வந்து நம்ம என்ன சொல்லுவோம், நேர்முக வரின்னு சொல்லுவோம். அப்போ கலால் வரி, சுங்க வரி, அது இல்லாமல் சேவை வரி, இது எல்லாமே மறைமுக வரியில் வரும். அடுத்தது 2011 கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் எந்த மாவட்டத்தில் வந்து பாலின விகிதம் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து நீலகிரி. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து மலை இது இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த ஏரியா ஃபுல்லாகவே வந்து ஹில் ஸ்டேஷன் ஏரியா. ஓகேங்களா? ஸோ அந்த ஏரியாவில் வந்து அதிகமாக பாலின விகிதம் அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு கொடுத்துருப்பாங்க. நீலகிரிக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்குது. என்ன ஸ்பெஷல் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் கிழக்கு தொடர்ச்சி மலை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு இடமாக அதுதான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ திருச்சிராப்பள்ளியில் இருக்கக்கூடிய உறையூர், அதாவது தஞ்சாவூர் அப்படின்ற மாதிரியும் சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ உறையூர்ன்றது தான் நமக்கு சோழர்களுடைய தலைநகரமாக இருந்திருக்கும் அப்படின்றது நமக்கு நல்லா தெரியும். ஓகேங்களா? ஸோ தஞ்சாவூரில் வந்து ராஜராஜ சோழன் அவர்கள் வந்து தஞ்சை பெரிய கோவிலை கட்டியிருப்பாங்க. 1009 வந்து கட்டி முடிச்சு 1010 என்ன பண்ணியிருப்பாங்க, குடமுழுக்கு நடத்தி இப்போ வந்து 2010 1000வது ஆண்டு வந்து நமக்கு நிறைவு பெற்றிருக்கும். ஓகேங்களா? ஸோ நாகப்பட்டினம்ன்றது கடலோர மாவட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸ்க்கு எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ்லாம் நீங்கள் ரிவைஸ் பண்ணிகிட்டே வாங்க. அப்போ வந்து நீங்கள் புதுசு புதுசாக படிக்கிறது வரை இந்த மாதிரி ரிவைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ரிவைஸ் பண்ணும்போது எல்லாமே ரீகால் ஆகிடும். அடுத்தது 29வது கேள்வி, 1969 வங்கிகள் நாட்டுடைமையாக்கல் செயல்பாட்டில் உள்ளது. ICICI என்பது ஒரு தேசியமயமாக்கப்பட்ட வங்கி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து 1 மட்டும்தான் சரி. ஓகேங்களா? ஸோ ஆன்சர் என்னன்றது பார்க்கலன்னா ஆன்சர் 1 மட்டும் சரி. அதாவது வங்கிகளை வந்து நமக்கு தேசியமயமாக்கல் அப்படின்றது 2 டைம் நடந்திருக்கும். எப்போ அப்படின்னா 1969 ஒன்று நடந்திருக்கும், 1980 ஒன்று நடந்திருக்கும். 1969 மொத்தம் வந்து 14 வங்கிகளை தேசியமயமாக்கியிருப்பாங்க. 1980 பார்த்தோன்னா 6 வங்கிகளை நமக்கு தேசியமயமாக்கியிருப்பாங்க. இது நமக்கு 11th கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? 11th economics படித்தவங்களுக்கு நல்லா தெரியும். அப்போ இதில் டேட்டோட மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, என்னென்ன வங்கிகள்னு சொல்லியிருப்பாங்க. அந்த வங்கிகளில் நமக்கு ICICI வந்து இருக்காது. ஓகேங்களா? அப்போ அது தேசியமயமாக்கப்பட்ட வங்கின்றது நமக்கு தவறு. அப்போ இது வந்து 11th எக்கனாமிக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. 11th economics நல்லா படிக்கணும் அப்படின்றது இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது பார்க்கலாம். இந்தியாவில் பங்குச்சந்தைகளை ஒழுங்குமுறைப்படுத்துவது எது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து செபின்னு சொல்லுவோம் இங்கிலீஷில். தமிழில் பார்த்தோம் அப்படின்னா இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியம் தான் என்ன பண்ணும் அப்படின்னா ஒழுங்குபடுத்தும். இது வந்து பெயர்லேயே வந்து ஈஸியாக கண்டுபிடிக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது தெஹிரி அணை வந்து எந்த ஆற்றின் குறுக்கே வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து பகீரதி. ஓகேங்களா? ஸோ இதுக்கு குறுக்க தான் தெஹிரி அணையானது கட்டப்பட்டிருக்கும். இது வந்து உத்தரகாண்ட் மாவட்டத்தில் வந்து அமைஞ்சிருக்கும் இந்த அணை. ஓகேங்களா? ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா இது வந்து நமக்கு 10th geography தான். 10th ஜாகிரஃபியில் ஒரு பாக்ஸில் என்னென்ன அணைகள் இருக்குது, எந்தெந்த ஆறுகள், எந்தெந்த எந்தெந்த மாநிலங்களுக்கு அது பயன் தருதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ தெளிவாக கொடுத்துருப்பாங்க. எது வந்து இருக்கிறதுலேயும் மிக அதிகம் புவியீர்ப்பு அணைன்னு கொடுத்துருப்பாங்க, எது நீளமான அணைன்னு கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே நமக்கு 10th geography. ஓகேங்களா? அடுத்தது குறுகிய நில எல்லையை இந்தியா எந்த நாட்டுடன் பகிர்ந்து கொள்கிறதுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் வந்து ஆப்கானிஸ்தான். ஓகேங்களா? ஸோ 106 கிலோமீட்டர் தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னா பகிர்ந்து கொள்ளும். இதே வங்காளதேசம் பார்த்தோம் அப்படின்னா வங்காளதேசத்து கூட தான் இருக்கிறதுலே அதிகமாக வந்து நம்ம பகிர்ந்து கொள்வோம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அது எவ்வளவு கிலோமீட்டர்னு உங்களுக்கான கேள்வி. கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது இதில் நேபாளம், பூடான், அதுக்கப்புறம் சீனா, இது எல்லாமே நம்மளுடைய அண்டை நாடுகள். ஓகேங்களா? ஸோ அடுத்தது தேசிய சணல் வாரியத்தின் தலைமையகம் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் கொல்கத்தா. ஓகேங்களா? சணலில் வந்து அதிகப்படியாக வந்து நல்லா ப்ரொடியூஸ் பண்ணி ஃபஸ்ட்டில் இருக்கிறதும் மேற்கு வங்கம் தான். ஓகேங்களா? ஸோ மேற்கு வங்கம் கொல்கத்தா தான். ஸோ வந்து அந்த மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா மறக்காது. ஓகேங்களா? அடுத்து 34வது கேள்வி, பின்வருவனவற்றில் எது சரியானது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கான பீடபூமியில் தமிழ்நாடானது அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இப்பகுதி கிராட்டியஸ் அப்படின்ற அந்த காலத்தில் பிரிந்து சென்ற கோண்டுவானா நிலப்பகுதியில் உருவான ஒரு பகுதி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு வந்து கீ ஆன்சரில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சிஎன்டி ரெண்டுமே வந்து கொடுத்துருந்தாங்க. அதாவது வந்து சிடி ரெண்டில் எது போட்டிருந்தாலும் சரி அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகேங்களா? ஸோ ஆன்சரை இப்போ பார்த்தலாம். ஃபர்ஸ்ட்டு தீபகற்ப பீடபூமி எனப்படும் தக்கான பீடபூமியில் நம்மளோட தமிழ்நாடு அமைஞ்சிருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக தக்கான பீடபூமியில் தான் நம்ம இருக்கோம். இப்போ இந்தியா அப்படி இருக்குது அப்படின்னா இங்கனக்குள்ளே தான் நம்ம தமிழ்நாடு இருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கே இருக்கிறது எல்லாமே இந்த முக்கோணத்தில் இருக்கிறது எல்லாமே நம்மளோட தக்கான பீடபூமின்னு சொல்லுவோம். அந்த முக்கோணத்தில் தான் நம்மளோட தமிழ்நாடும் அமைஞ்சிருக்கு. அப்போ ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் சரிதான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா இந்த பகுதி வந்து கிரேட்டியஸ் காலத்தில் பிரிந்து சென்று கோண்டுவான நிலப்பகுதியிலேருந்து உருவான ஒரு பகுதின்னு சொல்லியிருப்பாங்க. கண்டிப்பாக நம்மளோட தமிழ்நாடானது வந்து கோண்டுவான நிலப்பகுதியிலேருந்து உருவான பகுதி தான். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுவும் சரிதான். ஆனால் அந்த கூற்றுக்கான காரணம் வந்து இதுவா அப்படின்றது வந்து நம்மளுக்கு இங்கே வந்து சரியான விளக்கமா விளக்கம் இல்லையா அப்படின்றதான் கேள்வி. அங்கே வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா இந்த ரெண்டு காரணமே கொடுத்துருப்பாங்க. காரணமும் சரியான விளக்கம், அதாவது காரணம் சரியான விளக்கம் அல்ல, கூற்று இருக்குது அப்படின்றதும் வந்திருக்கு. கூற்று மற்றும் காரணம் இரண்டும் சரின்னும் சொல்லி ஆன்சர் கீ கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்க்கலாம். மலைவாழ் இடங்கள் முசௌரி, சிம்லா, முன்னா இது எல்லாமே நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா தெளிவாக ஜாகிரஃபி படித்தவங்களுக்கு நல்லாவே தெளிவாக தெரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். ஓகே, இப்போ ஆன்சர் என்னன்றதை பார்த்தலாம். ஆன்சர் ஃபஸ்ட்டு ஒன்றா மேட்ச் பண்ணிடலாம். முசௌரின்றது வந்து பார்த்தோம் அப்படின்னா உத்தரகாண்ட். ஓகேங்களா? ஸோ இப்போ தான் உத்தரகாண்ட்டுக்கு பார்த்தோம். என்னன்னு பார்த்தோம், உத்தரகாண்டில் தான் என்ன இருக்குது, தெஹிரி அணையானது அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம். அடுத்தது வந்து சிம்லா. ஓகேங்களா? ஸோ சிம்லாக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆன்சர் வந்து சிம்லாக்கு ஹிமாச்சல் பிரதேசம் வரும். ஓகேங்களா? இந்த சிம்மு போட்டாலே வெறும் இம்சப்பா. ஓகேவா? ஏன்னா சிம் போட்டோன்னா என்ன ஆகும், நமக்கு கம்பெனி நம்பராக ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ற மாதிரி அப்படி வச்சுக்கோங்க. சிம்மு அப்படின்னா இம்ச, இம்ச அப்படின்னா ஹிமாச்சல் அப்படின்ற மாதிரி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது என்ன அப்படின்னா மூணாறு. ஓகேங்களா? ஸோ மூணாறு எங்கே இருக்குது? கேரளா. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதே மாதிரி டார்ஜிலிங் வந்து நமக்கு மேற்கு வங்கம் தான். இது ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அடுத்தது ஸோ இப்படி மேட்ச் பண்ணிங்கன்னா ஆன்சர் என்ன வரும் அப்படின்னா சி வரும். அடுத்தது வெள்ளை ஒளி ஒரு ஊடகத்தினுள் செல்லும் போது எந்த நிறம் அதிக வேகத்தில் செல்லும் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் சிவப்பு. எதனால சிவப்பு மட்டும் அதிக வேகத்தில் செல்லும்னா அப்படின்னா அது வந்து அதிகமாக சிதறலடிக்கப்படாது. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு தண்ணி நான் வந்து டக்குன்னு கீழே ஊற்றுறோம் அப்படின்னா அந்த தண்ணி வந்து அதிகமாக சிதறுச்சு அப்படின்னா என்னாகும், கொஞ்சம் தூரம் தான் இதாகும். ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு மலையிலேருந்து தண்ணி ஊற்றுது அப்படின்னா அது மலையில் எங்கேயும் சிதறாமல் ஒரு குத்திட்டு ஊற்றும் போது தான் அதிகமாக ஓடும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்படி மலை இருக்குது அப்படின்னா இப்படி கரெக்டாக ஆறுகள் வந்துட்டு இருக்கும்போது நிறைய இடத்துக்கு போகும். ஒருவேளை இப்படி வராமல் மலையிலேருந்து தண்ணி வருதுன்னு வச்சுக்கோங்க, தண்ணி வர்றது இப்படி போய் இப்படி பாதி இப்படி பாதி இப்படி பாதி இப்படி போயுதுன்னா இங்கிட்டு பாதி போகும், இங்கிட்டு பாதி போகும், இங்கிட்டு பாதி போகும். அது நீளமாக போகாது, அங்கங்கே என்னாகும், சிதறடிக்கப்பட்டுரும். அதான் அப்போ சிவப்பு அப்படின்றது அதிகமான அலைநீளம் கொண்டதாக இருக்கிறதுனால சிதறல் அடிக்கப்படாது அதிகமாக. ஓகேங்களா? ஸோ அதிகமாக சிதறல் அடிக்கப்படாதனால ரொம்ப தூரத்துக்கு அதனால போக முடியும். ஓகேங்களா? அடுத்தது குறைந்த அலைநீளம் கொண்டதுன்னு கேட்டாங்கன்னா ஊதா, அதிக அலைநீளம் கொண்டதுன்றது சிவப்பு. அதிக அலைநீளம் இருந்தால் அதிக தூரம் பயணிக்க முடியும் அதனால். அடுத்தது 37வது கேள்வி. 37வது கேள்வி வந்து பொருள் ஒன்றில் மின் துகள்கள் இருப்பதை கண்டறிய பயன்படுத்தும் கருவி என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா நிலைமின் காட்டி. ஸோ வந்து இப்போ மேலே பார்த்ததும் சயின்ஸ் தான், இப்போ கீழே பார்த்துருக்கதும் சயின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ சயின்ஸுக்கு நல்லா ஃபோக்கஸ் கொடுங்க. அடுத்தது V equal to IR அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. இதில் வந்து என்ன சமன்பாடில் கரெக்டாக இருக்குது, எந்த கூற்றானது வந்து இதுக்கு பொருத்தமாக இருக்குது அப்படின்றது நமக்கான கேள்வி. ஸோ ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். மேற்கூறிய சமன்பாடு ஜார்ஜ் சைமன் ஓம் அப்படின்றவர்னால நிறுவப்பட்டதான்னு கேட்டால் கண்டிப்பாக. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த கூற்று சரிதான். மேற்கூறிய சமன்பாட்டில் V என்பது மின் அழுத்தத்தையும், I என்பது மின் ஓட்டத்தையும், R என்பது மின் தடையையும் குறிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த கூற்றானது வந்து சரியா அப்படின்னு சொல்லி நம்மள்ட்ட கேட்டோம் அப்படின்னா அந்த கூற்றானது தவறு. அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் 1 மட்டும்தான் சரி.
ஸோ அடுத்த கேள்வியை பார்க்கலாம். எந்த அணுக்கரு இணைவினால் சூரியனில் ஆற்றல் வந்து உருவாகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் வந்து ஹைட்ரஜன்லேருந்து ஹீலியம். ஓகேங்களா? ஸோ ஹைட்ரஜன் தான் வந்து அதிகப்படியாக இருக்கும். அந்த ஹைட்ரஜன் வந்து ஹைட்ரஜனோட ஹைட்ரஜன் வந்து ஒன்று சேரும்போது தான் என்னாகும் அப்படின்னா அது வந்து ஹீலியமாக வந்து மாற ஆரம்பிக்கும். ஓகேங்களா? ஸோ ஹீலியம் அப்படின்றதோட சிம்பிள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஹச்ன்னு எழுதுவோம். இதில் வந்து அட்டாமிக் நம்பர் அப்படின்றத பொறுத்த வரைக்கும் மாஸ் நம்பர் வந்து 4 இந்த மாதிரி வந்து எழுதுவோம். இதே ஹைட்ரஜன் அப்படின்றது அதோட ஐசோடோப்ஸ் பற்றி ஐசோடோப்ஸ் வச்சு மாற்றி மாற்றி எழுதுவோம். ஓகேங்களா? பொதுவாக வந்து இந்த மாதிரி சிம்பிளாக குறிப்போம். அடுத்தது பார்க்கலாம். 40. ராக்கெட்டுகளில் பயன்படுத்தப்படும் கிரையோஜெனிக் இயக்கு பொருள்கள். ஏன்னா இது வந்து நம்மளுக்கு புக்லேயே இருக்கக்கூடியதான். ஓகேங்களா? ஸோ புக்கில் இருக்கிறதுல தெளிவாக படிச்சிருந்தாலும் ஆன்சர் பண்ணிடலாம். ஆன்சர் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா கிரையோஜெனிக் அப்படின்றது வந்து மிக குறைந்த வெப்பநிலையில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா க்ரைனா என்னது அழுகிறது, அழுகும்போது என்ன ஆகும், குறைஞ்ச கண்ணீர் தான் வெளியே வரும். ஓகேங்களா? அதுக்கு மேலே வர்றதுக்கு கண்ணில் தண்ணி இருக்காது அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது குடியரசுத் தலைவரால் நியமிக்கப்படுபவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இது பாலிட்டியில் ரொம்ப முக்கியமான ஒரு கொஷின், பேசிக்கான ஒரு கொஷின்னு கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ ஆன்சர்ன்றதை பார்க்கலாம். இதில் சரியானது வந்து பார்த்தோம் அப்படின்னா ராஜ்யசபைக்கு 12 உறுப்பினர் அப்படின்றத நமக்கு சரியானது. ஓகேங்களா? லோக்சபாக்கு 2 உறுப்பினர் தான், அப்போ இது தப்பு. ஓகேங்களா? இங்கே வந்து ராஜ்யசபாக்கு 12, அப்போ அதுவும் தப்பு தான். ராஜ்யசபாக்கு இங்கே 14, அப்போ அதுவும் தப்பு தான். 12 உறுப்பினர்கள் தான். ஓகேங்களா? அப்போ ராஜ்யசபைக்கு 12 உறுப்பினர்கள், லோக்சபாக்கு 2 நியமன உறுப்பினர்கள் இருப்பாங்க. இவங்க குடியரசுத் தலைவர் தேர்தலில் பங்கு பெறுவாங்களான்னு கேட்டால் பங்கு பெற மாட்டாங்க. ஏன் பங்கு பெற மாட்டாங்க? ஏன்னா அதை நியமிக்கிறவங்களே வந்து குடியரசுத் தலைவர் தான். அப்போ வந்து அவங்கள பங்கு பெற வச்சா குடியரசுத் தலைவருக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அதனால தான் என்ன பண்ண மாட்டாங்க, குடியரசுத் தலைவரில் இந்த நியமிக்கப்படக்கூடிய உறுப்பினர்களை வந்து ஓட்டு போடுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். இப்போ உங்களுக்கான கேள்வி, இதே மாதிரி வந்து நமக்கு இப்போ வந்து அந்த நடைமுறை இல்லை. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்ன அப்படின்னா ஆளுநரால் வந்து என்ன பண்ணப்படுவாங்க, ஒருத்தர் மட்டும் நியமிக்கப்படுவாங்க. ஓகேங்களா? அந்த நடைமுறை இப்போ எடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ 333 படி இது பண்ணுவாங்கன்னு பார்த்துருப்போம். அந்த நடைமுறையை எடுத்துட்டாங்க. அதை ஒன் டைம் வந்து ரீகால் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து 42, நாடாளுமன்றத்தின் எந்த அவை நாடாளுமன்றத்தின் நிரந்தர அவையாக அறியப்படுகிறது அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா மாநிலங்களவை தான். ஓகேங்களா? ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா மக்களவைக்கு வந்து சாதகமாக வந்து அரசு வந்து இல்லை அப்படின்னா, அதாவது வந்து அரசாங்கம் நடத்தக்கூடிய அந்த பதவியில் இருக்கக்கூடியவங்க நிரந்தரமாக கரெக்டாக இல்லை அப்படின்னா அந்த மக்களவையை கலைக்க முடியும். ஆனால் மாநிலங்களவை அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஸோ வந்து ஈராண்டுக்கு ஒரு முறை வந்து என்ன பண்ணிட்டு இருப்பாங்க அப்படின்னா ஆட்கள் வந்து மாறி மாறி வந்து இருந்துகிட்டே இருப்பாங்க. ஸோ மாநிலங்களவை நிரந்தர அவை. மக்களவை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் அரசாங்கம் பொறுப்பேற்றுக்கக்கூடியது. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோம் அப்படின்னா நம்பிக்கையில்லா தீர்மானம் நடத்தி அந்த அரசு வந்து ஒழுங்காக இல்லை, அந்த அரசாங்கம் ஒழுங்காக இல்லைன்னா அதை கலைச்சிருவாங்க. அப்போ மக்களவை அப்படின்றது நிரந்தர அவை கிடையாது. அடுத்து பார்க்கலாம். தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005 படி தகவலை பெறுவதற்கான கால வரம்பு என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 30 நாள்கள். ஓகேங்களா? ஸோ 30 நாட்களுக்குள்ளே அந்த தகவலை வந்து அவங்களுக்கு தெரியப்படுத்திடணும். ஸோ தகவல் அறியும் உரிமை சட்டம் 2005ன்றது இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ரைட் டு இன்ஃபர்மேஷன் ஆக்ட் மேலே இருக்குது பார்த்தீங்களா, RTI act, அந்த மாதிரியும் கேட்பாங்க. தகவல் அறியும் உரிமை சட்டம்னு கேட்காம RTI ஆக்ட்னு கேட்டாலும் நமக்கு எழுத தெரியணும். அடுத்தது இந்திய தேர்தல் முறை டேஸில் பின்பற்றப்படும் தேர்தல் முறையை பின்பற்றி ஏற்றுக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஆன்சர் என்ன பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து இங்கிலாந்து. ஓகேங்களா? ஸோ இது வந்து நமக்கு 12th first லெசனில் இந்திய அரசியல் அமைப்பு இருக்கும். அதில் ஒரே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸில் படித்தாலே இந்த மாதிரி கொஷின்ஸ் எல்லாத்தையுமே வந்து நம்மளால் என்ன பண்ணிட முடியும், அட்டன் பண்ணிட முடியும். முன்னாள் சோவியத் அந்த ரஷ்யா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சோவியத் ரஷ்யாவில் தான் நம்ம என்ன எடுத்திருக்கோம், அடிப்படை கடமைகள் எல்லாமே அங்கேருந்து தான் எடுத்திருப்போம். ஓகேங்களா? ஸோ அடிப்படை கடமைகளை எடுத்து தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம், நம்மளோடதுல ஆட் பண்ணியிருப்போம். இதெல்லாம் வந்து ஒவ்வொன்றுலேருந்து என்னென்ன எடுக்கப்பட்டது எல்லாமே வந்து அதில் இருக்கும், படித்து வச்சுக்கோங்க. அடுத்தது பார்க்கலாம். குடியுரிமை சட்டம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1955. இதுதான் என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு மனுஷனுக்கு வந்து 5 வகையில் குடியுரிமை வழங்கலாம், 3 வகையில் வந்து அந்த குடியுரிமையை ரத்து செய்யலாம்னு சொல்லிட்டு வழங்கக்கூடியது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா வந்து முகவுரை. முகவுரை அப்படின்றத பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இது வரைக்கும் வந்து எத்தனை டைம் திருத்தப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா முகவுரை ஒரே ஒரு டைம் தான் வந்து திருத்தப்பட்டிருக்கும். ஓகேங்களா? அது ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா முகவுரை அப்படின்றது ஜவஹர்லால் நேரு அவர்கள் கூறியதுலேருந்து எடுத்து சொல்லப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். தமிழ் வந்து செம்மொழியாக அறிவிக்கப்பட்டது 2004. இது இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் 4 எக்ஸாம்லையும் கேட்டிருந்தாங்க இல்லையா? அடுத்து குறு அரசியல் அமைப்புன்றது 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தம். எதனால அது அப்படி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தில் நிறைய சேஞ்சஸ் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகேங்களா? அதிகமான சேஞ்சஸ் கொண்டு வந்தனால அது ஒரு குறு அரசியலமைப்பாக இருக்குன்னே சொல்லுவாங்க. அப்போ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா 3, ஓகேங்களா, 4 2 1 இதுதான் வந்து சரியான பதிலாக இருக்கும். அடுத்தது பார்க்கலாம். எந்த சட்டம் பர்மாவை வந்து இந்தியாவிலிருந்து பிரித்தது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் வந்து இந்திய அரசு சட்டம் 1935. ஓகேங்களா? ஸோ வந்து 35 இயற்றப்பட்ட சட்டம் தான் நம்மள்ட்ட வந்து பர்மாவை வந்து செப்பரேட்டாக பிரிச்சிருக்கு. அடுத்தது பார்க்கலாம். இதில் பட்டய சட்டம், மிண்டோ மார்லி சட்டம் இதெல்லாம் நான் ஒன் டைம் வந்து பார்த்துலாம். மிண்டோ மார்லி, மாண்டேகு செம்ஸ்போர்டு இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். மிண்டோ மார்லி அப்படின்றத பொறுத்த வரைக்கும் 1909 வந்திருக்கும். மாண்டேகு செம்ஸ்போர்டு பொறுத்த வரைக்கும் 1919 வந்திருக்கும். ஓகேங்களா? பட்டய சட்டம் அப்படின்றது நம்ம இந்தியர்களுக்கு வந்து கல்விகள் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக வந்து 1 லட்ச ரூபாய் ஒதுக்கக்கூடிய ஒரு சட்டமாக அந்த பட்டய சட்டமானது இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரவுலட் சட்டம் அப்படின்றது 1919 வந்து நடந்தது. ஓகேங்களா? ஸோ வந்து ஏப்ரல் 6. ஓகேங்களா? அதுக்கடுத்து ஏப்ரல் 13 ஜாலியன் வாலாபாக் அது வந்து நடக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ 1919 ரவுலட் ஆக்ட் வந்து நடந்திருக்கும் அப்படின்றத பார்க்கணும். ரவுலட் ஆக்டில் நடந்துக்கிட்டது, அதுக்கப்புறம் ஜாலியன் வாலாபாக் இதெல்லாம் பார்த்துட்டு வந்து கோபம் வந்தனால தான் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் அதெல்லாம் தாங்க முடியாமல் அவருடைய நைட்வுட் பட்டம் துறந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ தமிழில் வந்து வீர திருமகன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்மளுடைய அதே மாதிரி இவர் வந்து கே ஹெய்சர் இ ஹிந்த் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு பட்டம் கொடுத்துருப்பாங்க காந்தியடிகள் அவருக்கு. அவரும் வந்து திருப்பி அந்த பட்டத்தெல்லாம் கொடுத்துருவாங்க. அடுத்த கேள்வி பார்க்கலாம். 47வது கேள்வி, ராமநாத சிற்றரசரை தொடங்கி வைத்த நாயக்கர் யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருப்பாங்க. ஸோ ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் வந்து முத்து கிருஷ்ணப்பர். ஓகேங்களா? ஸோ ராமநாத சிற்றரசை தொடங்கி வைத்த நாயக்கர் யார் அப்படின்னா ஆன்சர்னு பார்த்தோம் அப்படின்னா முத்து கிருஷ்ணப்பர். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்க்கலாம். இதெல்லாம் முத்து வடுகநாதர் அப்படின்றவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இவருடைய வேலுநாச்சியாருடைய கணவர் தான் வந்து முத்துவடுகநாதர். காளையார் கோவில் போரில் 1772 வந்து ஆங்கிலேயர்களால் தோற்கடிக்கப்படுவார். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் 1780 தன்னுடைய கணவரோட அந்த தோற்கடிக்கப்பட்ட இடமான அந்த காளையார் கோவிலையே வந்து கைப்பற்றி அதுக்கப்புறம் தான் வந்து மீட்டெடுப்பாங்க நம்மளுடைய வேலுநாச்சியார். அவர்களுடைய மகள் வந்து வெள்ளச்சி நாச்சியார். ஓகேங்களா? அடுத்தது பார்க்கலாம். விஸ்வநாத நாயக்கர் வந்து என்ன பண்ணுவார்? பாளையக்காரர் முறையை அறிமுகப்படுத்துவார் 1529. ஓகேங்களா? ஸோ ஓகே, அடுத்தது மாங்குளம் கல்வெட்டு பாண்டியன் நெடுஞ்செழியன் பற்றி கூறுகிறது. இது வந்து நமக்கு 12th தமிழில் ஃபஸ்ட் இயரில் ஃபஸ்ட்டு பேஜில் இருக்கும். ஓகேங்களா? ஸோ ரொம்ப ஒரு இம்பார்ட்டன்டானதுன்னு சொல்லலாம், ஈஸியானதுன்னு சொல்லலாம். ஸோ மாங்குளம் கல்வெட்டு மதுரையில் இருக்கும். மதுரையில் இருக்கக்கூடிய பாண்டியன் நெடுஞ்செழியனை பற்றி தான் கூறும். இந்த இடத்துல உங்களுக்கான கேள்வி, பாண்டியன் நெடுஞ்செழியன் எந்த நூலுடைய பாட்டுடை தலைவன்? ஓகேங்களா? எந்த நூலுடைய பாட்டுடை தலைவன், எந்த பத்து பாட்டு நூல்னு கூட சொல்லலாம். பத்து பாட்டு நூலுடைய காட்டுடை தலைவன்ட்டு நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மாங்குளம் கல்வெட்டு தமிழ் பிராமி எழுத்துக்களால் பொறிக்கப்பட்டதான்னு கேட்டால் கண்டிப்பாக. அப்போ 1 2 ரெண்டுமே சரிதான். அடுத்தது பார்க்கலாம். சங்ககாலத்தில் அரசுரிமை அப்படின்றது, சாரி அரசாரிமைன்னு இங்கே இருக்குது, அரசுரிமைன்னு வரணும். ஓகேங்களா? ஸோ இது தவறாக பிரிண்ட் ஆயிருக்கு, பார்த்துக்கோங்க. சங்ககாலத்தில் அரசுரிமை அப்படின்றது பரம்பரை அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா அரசர் கோ என அழைக்கப்பட்டார் அப்படின்னா இது ரெண்டுமே சரிதான். ஏன்னா அரசுக்கு அடுத்தது வந்து அரசருக்கு அடுத்து அவங்க பிள்ளைங்க, அவங்களுக்கு அடுத்து அவங்க பிள்ளைங்க, அதுதான் பரம்பரை உரிமைன்றது. அப்போ அவங்களுக்கு அடுத்து அவங்க அப்படி தான் வந்தாங்க. அப்போ அதுவும் சரிதான். அரசர் வந்து கோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இன் அதை தெரிஞ்சு ஒரு எழுத்து ஒரு மொழியை கோ அப்படின்னு சொல்லிட்டு வழங்கப்பட்டது வந்தது. அப்போ அதுவும் சரிதான். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு ஒரு என்னென்ன கோட்டைகள் அமைச்சிருந்தாங்க, எங்கெங்க அப்படின்ற மாதிரி மேட்ச் பண்ண சொல்லி கேட்டிருப்பாங்க. இது வந்து நமக்கு என்னது, நமக்கு 8th ஐரோப்பியர் வருகைன்னு ஒரு லெசன் இருக்கும். அந்த லெசன் தெளிவாக படிச்சிருந்தா இது ஈஸியாக அட்டன் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணால் புனித டேவிட் கோட்டைன்னு கொடுத்துருக்காங்க. டேவிட் கோட்டை எங்கே இருக்குது? நமக்கு கடலூரில் இருக்கும். ஜார்ஜ் கோட்டை எங்கே இருக்குது? சென்னையில் இருக்குது. வில்லியம் கோட்டை எங்கே இருக்குது? கல்கத்தாவில் இருக்குது. லூயிஸ் கோட்டை எங்கே இருக்குது? பாண்டிச்சேரியில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஆன்சர். அப்போ வந்து நம்ம ஒவ்வொன்றா மேட்ச் பண்ணி ஆன்சர்னு பார்க்கலாமா? டேவிட் கோட்டை என்னதுன்னு சொன்னேன், கடலூர். அப்போ 4ன்னு வரணும் ஃபஸ்ட் இதுக்கு. ஓகேங்களா? அடுத்து புனித ஜார்ஜ் கோட்டை வந்து சென்னை. அப்போ என்ன வந்திருக்கணும்? 4, 4க்கு அடுத்து 3ன்னு வந்திருக்கணும். அடுத்து வில்லியம் கோட்டை, வில்லியம் கோட்டைன்றது கல்கத்தான்னு சொன்னேன். அப்போ 4 3 1. அப்போ 4 3 1 இங்கே தான் இருக்குது. அப்போ இதுதான் ஆன்சர். அப்போ வந்து இது நமக்கு பாண்டிச்சேரின்னு வரும். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆன்சர் வந்து 50க்கு வந்து பி. இது எப்போ நம்ம ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டேவிட்ல பாருங்களேன் டான் வரும், கடலூரில் டான் வரும். ஸோ இதை வச்சுக்கலாம். அடுத்து வந்து செயின்ட் ஜார்ஜ் கோட்டை வந்து நம்மளுக்கு சென்னைன்னு தான் தெரியும். ஏன்னா அதில் தான் ஆவணக்காப்பகம் இதெல்லாம் இயங்கிட்டு இருக்கோம்ன்றதை பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தோம் அப்படின்னா புனித வில்லியம் கோட்டை. ஓகேங்களா? ஸோ வில்லியம் அப்படின்றது வில்லியம் என்ன பண்ணுவா, நிறைய இதில் கல்லெல்லாம் அடிப்பா. ஓகேங்களா? ஹீரோயின்ஸை ஹீரோஸை அதுக்கெல்லாம் கல்லால் அடிப்பா அப்படின்ற மாதிரி வில்லி கல். ஓகேங்களா? இல்லை எனக்கு இது ஞாபகம் இல்லை அப்படின்னா கல் வில்லுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? வில்லு கல் அப்படின்ற மாதிரி வச்சுக்கோங்க. அடுத்தது புனித லூயிஸ் கோட்டை. இதை பண்ணி ஞாபகம் வச்சுக்கோன்னா பாண்டிச்சேரிக்கு போனேன்னா நீ என்ன லூஸ் ஆயிடுவ. ஓகேங்களா? அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோ.
அவ்வளோதான், ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மொத்தம் இப்போ 50 கேள்விகள். ஓகேங்களா? ஸோ பார்ட் 1ல் 25 கொஷின்ஸ், பார்ட் 2ல் ஒரு 25 கொஷின்ஸ் பார்த்துருப்போம். இதில் எக்ஸ்ட்ரா நியூஸ்லாம் எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இதே கேள்விகள் அடுத்ததில் கேட்க போகிறது கிடையாது. ஆனால் இது சார்ந்த ஆப்ஷன்ஸில் இருக்கக்கூடிய கேள்விகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நம்ம எக்ஸ்ட்ரா நியூஸஸ் வந்து உங்களுக்கு சொல்லியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா இந்த செஷனை வந்து நம்ம கன்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு எஸ்ஐ சார்ந்து எந்த டவுட்ஸ் இருந்தாலும் தாராளமாக நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அதுக்கான ரிப்ளை நாங்கள் கொடுப்போம். ஓகேங்களா? Okay, thank you.